3 வருஷம் ஆட்டோ ஓட்டி அந்த பணத்தை வச்சு காலேஜ் படித்து மல்லிகை கடையில் போய் கடை வச்சு மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்து வீட்டை நடத்தி வாடகை வீட்டில் வாடகை கொடுக்க முடியாமல் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சது தான் இர்ஃபான் வியூ. இன்னைக்கு ஏகப்பட்ட செலிபிரிட்டி, ஏகப்பட்ட யூடியூபர்ஸ், ஏகப்பட்ட அரசியல்வாதிகள்னு எல்லாருமே பேசப்படுறதுக்கு காரணம் இர்ஃபானோட கடின உழைப்பு தான். ஸோ அப்படிப்பட்ட இர்ஃபான் இன்னைக்கு லேண்ட் ரோவர், அதுக்கப்புறம் BMW, திரை விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதனால தான் நம்ம எல்லாருமே இர்ஃபானை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இர்ஃபான் இன்னைக்கு எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு அப்படின்ற அவரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் AK virtual speeches. சுருட்ட முடி, குண்டான உடம்பு, யதார்த்தமான பேச்சு அப்படின்னு இருக்கக்கூடியவர் தான் நம்ம இர்ஃபான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டாலே இர்ஃபான் வியூஸை தெரியாத மக்களே யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அந்த சேனல் வந்து மிக பிரபலமானது. இப்படிப்பட்ட இர்ஃபானுக்கும் ஒரு டார்க் ஒரு சைடு இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அந்த டார்க் சைடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வருடம் வந்து ஆட்டோ ஓட்டி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அதில் வர பணத்தை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜுக்கு வந்து வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோவுக்கு மேலே வந்து சீட் கவர் போடுவாங்க இல்லைங்களா, ஸோ அந்த ஒரு வேலை பார்க்குறவரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா கிட்ட ஆட்டோ வேனு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஸோ அந்த ஆட்டோவை ஓட்டிக்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறது, ரிட்டன் வந்து கூட்டிகிட்டு வர்றது, காலையில் போனால் சாயந்தரம் தான் வருவாராம். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வந்து வேலைகள் செஞ்சு ஒரு வாடகை வீட்டில் இருந்து அந்த வீட்டுக்கு வாடகையும் கொடுக்க முடியாமல் ஒரு காய்கறி மளிகை ஜாமான்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடை வச்சு வாங்கிட்டு வந்து அந்த கடனையும் கொடுக்க முடியாமல் ஏகப்பட்ட கஷ்டங்களில் இருந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிபிஓ வேலைக்கு வந்து போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோட்டலில் வந்து மேலாளராகவும் வந்து வேலை பார்க்குறாரு. ஸோ 2016 காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் அப்படின்ற ஒரு தளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் வளர்கிற ஒரு ஸ்டேஜ். ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட ஒரு சேனல் அப்படின்னு சொல்லி இர்ஃபான் வியூன்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒருக்க வந்து வீடியோ போட்டுட்ருக்காரு. இந்த ஹோட்டல்லையும் வேலை செஞ்சுக்கிட்டு அதே சமயத்தில் பிபிஓலையும் வேலை செஞ்சுக்கிட்டு வாரத்தில் ஒருக்க வந்து வீடியோ போட்டுட்ருக்கிறாரு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வாரத்தில் ஒருக்க வந்து வீடியோ போட வேண்டாம், ஃபுல் டைமாக வந்து நம்ம இந்த ஒரு யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் விட்டுட்டு யூடியூப் பக்கம் வந்துடுறாரு. ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர எதிர்ப்பு, வீட்டில் யாருமே வந்து ஒத்துக்கல. அது மட்டும் இல்லாமல் நிறைய கஷ்டம், பொருளாதார அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்து பின்தங்கி போயிடுறாங்க. வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தப்பயே நிறைய விஷயங்களை சந்தித்தோம். ஆனால் இன்றைக்கி வேலை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப அடிபட்டுட்டு இருக்கோம். அதனால் நம்ம இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு வீடியோ இல்லாமல் டெய்லி ஒரு வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக வந்து உழைக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களை வந்து இவர் ஆதரவு தராங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்கள் வந்து இன்னைக்கு இல்லை அப்படின்னா நான் ஒரு இர்ஃபான் வியூ அப்படின்ற ஒரு பர்சனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதையும் தாண்டி ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஆனால் நான் வந்து இந்த ஒரு யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயத்த நிரந்தரமாக பண்ணணும், ஒரு விஷயத்தில் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முன்னுக்கு வர முடியும் அப்படின்றத நான் ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து என் மனசில் வந்து அப்போவே வந்து ஆணித்தனமாக விதைச்சிட்டேன். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் கைவிடாமல் இந்த ஒரு யூடியூப் சேனலை வந்து நடத்திக்கிட்டு வரேன். அதையும் தாண்டி இன்னைக்கு இவ்வளோ ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மட்டும் இல்லை அப்படின்னா அவங்களோட ஆதரவு இல்லைன்னா நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து இந்த ஹை லெவலில் வருவேன், அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளோ தூரம் பேசப்படுவோம் அப்படின்ற அளவுக்குலாம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. ஆனால் அது எல்லாமே இன்றைக்கி சாத்தியமாயிருக்கு. அதுக்கு எல்லாமே காரணம் உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ என்றைக்குமே தான் வந்து ஒரு உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பி ஒருத்தர் இறங்கி வேலை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியில் எல்லாராலையுமே போற்றப்படும். ஏன் அப்படின்னா இவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூபுக்குள்ளே வரும்போது இவன்லாம் ஒரு ஆளா, இவன்லாம் என்ன எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேலி கிண்டல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த ஃபுட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து டெய்லி வந்து வெவ்வேறு ஃபுட்டு வந்து சாப்பிடும்போது எனக்கு நிறைய ஃபுட் பாய்சன் ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஹாஸ்பிட்டலில் 2 நாள் கூட கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து இருந்திருக்கேன். ஸோ டாக்டர்லாம் வந்து என்னை அவ்வளோ கனிவாக பார்த்துப்பாங்க. அந்த டைம்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நான் வந்து இந்த யூடியூப் சேனல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து 5 நாள் வேலை பார்ப்பேன், 9 மணி நேரம், 2 நாள் வந்து லீவு கிடைக்கும். ஆனால் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த 9 to 5 job பண்ணுறதை விட எனக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது இல்லாமல் இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா என்றைக்குமே ஓய்வே கிடையாது. ஸோ டெய்லி வந்து வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் இந்த ஃபுட் பாய்சன் அப்படின்ற ஒரு விஷயம் வரனால எனக்கு அதுலேயும் வந்து ஓய்வு கிடைக்குது. ஏன் அப்படின்னா நான் ஏகப்பட்ட வந்து கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய வந்து தலைவலிக்கும், நிறைய வந்து கோவப்படுவேன், கத்துவேன், அழுவுவேன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இர்ஃபான் சொல்கிறாரு. இந்த ஒரு கஷ்டம், இந்த ஒரு அழுகைக்கு தாண்டி தான் இன்னைக்கு நான் ஒரு இடத்துல இருக்கேன். அதனால நான் வந்து செய்யக்கூடிய வேலையில வந்து நேர்மையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதையும் தாண்டி இன்னைக்கு எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 60 லட்சம் மக்களை சம்பாதிச்சதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதையும் தாண்டி நிறைய வந்து மிரட்டல்கள்லாம் எனக்கு வருது. பட்ட பகல்லே ஃபோன் பண்ணி என்னை வந்து மிரட்டுவாங்க. அதையும் தாண்டி நிறைய வந்து வழக்குகளை பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கேன். ஸோ இந்த ஒரு கஷ்டங்கள்லாம் தாண்டி தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன். ஒரு செலிப்ரிட்டிஸை வந்து பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவில் போய் ஒரு ஃபுட் விளாக்கர் கூட நான் விளாக் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ராங்க் பண்ணுறதா இருக்கட்டும், திரை விமர்சனம், ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வர்றதுக்கு காரணம் மக்களாகிய நீங்கள் தான். அதனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்ற ஒரு மக்கள் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கிரியேட்டருக்கும் அழிவே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு தரமான நல்ல வீடியோக்களை வந்து கொடுத்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட மனிதனையுமே வந்து மக்கள் வந்து அரவணைச்சுப்பாங்க. ஸோ ஒரு ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்காம ஒரு உண்மையாக ஒரு விஷயத்துக்கு இருந்தோம் அப்படின்னா மக்கள் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லியும் இர்ஃபான் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கடந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய இர்ஃபான் வியூ அப்படின்ற ஒரு சேனல் வந்து இன்னைக்கு 4 மில்லியன் வந்து தொட்டிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த இர்ஃபானோட வாழ்க்கை ஜேர்னி உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you all of you. உண்மை பேசுவோம், நேர்மை பேசுவோம். Bye, take care.